Welcome to Siva Arun T V. Today நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு கால்வாய். சுண்ணாம்பு வீட்டில் எல்லாருமே வெள்ளை அடிக்கிறதுக்கு வந்து சுண்ணாம்பு வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த சுண்ணாம்பு வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. சார் வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம். சவுந்தரராஜன்.
சார் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
சுண்ணாம்பு காளவாய் வச்சுருக்கிறோம்.
ஆ
இது வீட்டுக்கு வெத்தலை பாக்கு போடுறாங்க, அதுக்கு காட்டு விவசாயத்துக்கு, கிழங்காடுகளுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகுது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஓ, இது எப்படி நீங்கள் தயாரிக்கிறீங்க?
இங்கே கல் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த கல் சின்ன சின்ன ஓடக்கல் ஓடக்கல் எடுத்துகிட்டு வந்து உடச்சி சின்ன சின்ன உடச்சி விறகு கறி எல்லாம் போட்டு வேக வச்சு எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணணும்.
ஆ, என்ன கல்லுங்க அந்த கல்லுக்கு பேர்? ஓடக்கல். ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. இந்த ஓடக்கல்லுங்கிறது எங்கெங்க கிடைக்குங்க?
இது அந்த பக்கம் தோலம்பாளையம், வெள்ளிங்காடு, மேடூர் அந்த பக்கம் சைடு தான் கிடைக்கும்.
ஆ, மற்ற இடங்கள்ல எல்லாம் அது கிடைக்காதுங்களா?
ஆ அதெல்லாம் கிடைக்காதுங்க.
ஓகே ஓகே.
ம் அந்த பக்கம் தான் கிடைக்கும்.
இந்த இந்த பல்லடம்.
இல்லைன்னா பல்லடம். ம் ஓடக்கல் இது வச்சு சுண்ணாம்பு தயாரிக்கிறோம்.
ஓகே, இந்த இதுதான் ஓடக்கல். ஓடக்கல். ஓகே.
அது சுண்ணாம்பு.
ஓ, சொன்ன.
ம் அது தண்ணி ஊற்றினா பொடி ஆயிரும். வெள்ளை கலர் ஒயிட் கலர் வரும்.
ஓகே. எப்படி நீங்கள் எரிஞ்சிட்டே தான் இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். எரிஞ்சிட்டே தான் இருக்கும்.
ஆ, இருபத்தி நாலு மணி நேரம் எரிஞ்சிட்டே தான் இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆ எரிஞ்சிட்டே தான் இருக்கும்.
ஓகே. இந்த கற்களை மேலே போட்டு
ஆ மேலே போட்டு வேக வைக்கிறோம். வேக வச்சு சுண்ணாம்பு எடுக்கிறோம்.
ஓகே. அது எப்படிங்க உருகி வருங்களா எப்படி? அது வெந்து வரும்.
வெந்து வருங்க. ஆ வெந்து வரும்.
ஓ ஆ, சுண்ணாம்பு மட்டும் வரும்.
கறி அதெல்லாம் விறகெல்லாம் போட மாட்டாங்க. அதெல்லாம் வெந்து வெறும் சுண்ணாம்பு மட்டும் வெளியே வரும். வெளியே வரும்.
ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ வரைக்கும் நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க? உற்பத்தி மீன்ஸ் இதை
பத்து மூட்டை இருபது மூட்டை ஒரு நாளைக்கு.
பத்து மூட்டை இருபது மூட்டை.
ம் ம் ஒரு நாளைக்கு.
ஓகே. இது எங்கெங்க நீங்கள் விற்பனைக்கு வந்து இங்கே லோக்கல் இருக்கிற கடைகளுக்கு கொடுக்குறீங்களா?
ஆ இல்லை ஊட்டி எல்லாம் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ ஆ
கோழி பண்ணைக்கு, விவசாயத்துக்கு, மேலே காட்டுகளுக்கு, கிழங்கு காட்டுகளுக்கு, வாழைக்காட்டுக்கு, அதுகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க அவங்களே வந்து.
ஆ ஓகே. இது அங்கெல்லாம் என்னென்ன முறைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க?
ம் இது போட்டால் அந்த புழு பூச்சியெல்லாம் செத்து போயிடும்.
ஓ ஆ ஆமாங்க.
சீக்கு இந்த வாழைகளுக்கெல்லாம் நோயெல்லாம் வருது இல்லைங்க, அதுக்கெல்லாம் பால் மாதிரி கரைச்சி ஊற்றுனா அதெல்லாம் செத்து போயிடும். புழு பூச்செல்லாம் நல்லா வருங்க.
ஓ ஓ ஓகே.
அதனால
இந்த மூட்டை வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
இது கல் சுண்ணாம்பு வந்து நூற்றி எண்பது, பொடி சுண்ணாம்பு வந்து வெறும் எண்பது எண்பது.
ஆ, வெறும் ஐம்பது. எப்படி வெத்தலை பாக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது? இது எதை?
ஆ இது இது வந்து வாங்கிட்டு போவாங்க. எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போய் அவங்க பாக்கெட் பண்ணுவாங்க.
ஆ ஓ, சின்ன சின்ன பாக்கெட் வந்து.
ஆ ஆ பாக்கெட் பண்ணுவாங்க. அவங்க வடிகட்டி அவங்க பாக்கெட் பண்ணிக்குவாங்க.
ஓகே, பண்ணுறது இல்லைங்க.
நாங்கள் அது பண்ணுறதில்ல. இது மட்டும் செஞ்சு மட்டும் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. இது பண்ணணும்னா நீங்கள் என்னென்ன முறைகள் வந்து கையாளுறீங்க? இதுக்கு வந்து தனியாக வந்து நீங்கள் செட்டப் பண்ணியிருக்கிறீங்க. இந்த செட்டப் பேர் என்ன?
அடுப்பு தாங்க இது.
அடுப்பு தான். ஆனால் இவ்வளோ பெரிய அடுப்பை வந்து நீங்கள் உருவாக்கிறீங்க.
அடுப்பு தான். ஆ அப்போ தான் வேக வைக்க முடியுங்க. சின்ன அடுப்பெல்லாம் போட்டால் கல் இது வேகாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பச்சை கல்லாக தான் மறுபடியும் வரும்.
பெருசாக கட்டினா தான் வெந்து அதுக்கு தகுந்த மாதிரி வெந்து கறியெல்லாம் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வெளியே வரும்.
ஓ ஓகே. அதை சே- சேர்த்துறது வந்து கறி, வேற என்னென்ன?
அதனால சுண்ணாம்பு. ம். விறகு, கறி, விறகு, இளநி மட்டை அதெல்லாம் போடுவோம்.
ஆ. ஓ, அந்த அது கூட சேர்ந்து எல்லா ஆ.
ஆ ஆ ஃபஸ்ட்டு விறகு போடுவோங்க. விறகு போட்டு அப்புறம் இந்த கறி ஜலிச்சு போடுவோம்.
ஓ.
கறி ஜலிச்சு போட்டு அப்புறம் மேலே கல் போடுவோம்.
ஆ.
கணக்கு இருக்குது ஒவ்வொருக்கும்.
ஆ.
ஒரு பன்னெண்டு கூட போடுவோம்.
ஆ.
அப்புறம் அதுக்கு மேலே மறுபடி விறகு, அப்புறம் கறி, அதே மாதிரி போட்டுட்டே இருப்போம்.
ஓ. ஆ.
ஃபுல்லாகிற மட்டும் மேலே மட்டும் போடுவோம்.
ஓ, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை நடந்துட்டே இருக்குங்களா?
ஆ இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்க.
ஆ ஆ.
காலையில் இந்த மாதிரி இழுத்து விட்டு மேலே போடுவோம்.
ஆ. ஆ.
அப்புறம் ஈவினிங் ஒரு டைம், ரெண்டு டைம் இழுப்போம்.
ஆ. ஓ, ரெண்டு நேரம் தான் இந்த ப- பணி.
ரெண்டு டைம். ஆ ஆ அது காலையில் தானே வேலை செய்யணும். கல் உடைக்கணும், கறி ஜலிக்கணும், விறகெல்லாம் எடுத்து போடணும் மேலே, எல்லாம் செஞ்சுட்டே தான் இருக்கணும் காலையில்.
ஆ. ஆ ஆ. ஓகே. இந்த இடத்துடைய பேர் என்ன?
மாதேஸ்வரன் கோயில். ஆ ஆமாம், இங்கே.
மாதேஸ்வரன் கோயில். இங்கே தான் நீங்கள் இந்த வே ஓகே.
ஆமாங்க
இப்போ இந்த தொழில் வந்து அழிஞ்சிட்டு வருதுங்களா?
ஆமாங்க, அழிஞ்சிருச்சு, மேக்ஸிமம் அழிஞ்சிருச்சு.
அழிஞ்சிருச்சு. யார் அதிகம்?
இங்கே இங்கே ஒன்று இருக்குது, சின்ன மேட்டுப்பாளையம் ஒன்று, அப்புறம் சத்தி ரோட்டில் ஒன்று இருக்குது.
ஆ. ஆ. ஓகே.
அவ்வளோதான், காலவை ஜாஸ்தி இல்லை.
ஜாஸ்தி இல்லை. இப்போ நான் இப்போ எப்படிங்க ரெடிமேடாக சுண்ணாம்பு வந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்களா எப்படிங்க?
ம். ஆ ரெடிமேடாக வந்துருச்சு.
அது அந்த சுண்ணாம்பு வந்து எப்படி தயாரிக்கிறாங்க தெரியல.
அது வந்து எப்படி செய்யுதுன்னு தெரியலைங்க.
அது வீட்டில் பூசுறதுக்கெல்லாம் இப்போ ரெடிமேடு.
ஆ ஆ இப்போ பழைய காலத்து ஆளுகெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ.
பூ தேருக்கு அந்த மாதிரி சமயத்துக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ. ஆ.
இப்போ பெரிய பெரிய ஆளுகெல்லாம் அதெல்லாம் வாங்குறது.
அதான் கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சுண் வந்துருச்சு.
ஆ பாக்கெட்டில் வந்துடுது, அது வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் ஆ வாங்குறது இல்லைங்க.
அந்த சுண்ணாம்பு வாங்க.
வெத்தலை வாங்குறதுக்கு, வெத்தலை போடுறதுக்குள்ள இது வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஓ.
யாரும் பண்ணுறதில்ல, சிரமம்.
ஆ. ஆ.
அதனால் யாரும் பண்ணுறது இல்லைங்க.
ஓ.
ஆமாம், பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த கற்களுக்கு வந்து நீங்கள் எப்படிங்க ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் எடுக்கிறீங்களா எப்படிங்க?
ஆமாங்க, அமௌண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வரணும் தோட்டத்துக்காரர்கிட்ட.
ஓகே. ஒரு லோடுக்கு என்ன ரூ- ரூபாய் வரைக்கும்?
லோடுக்கு ஒரு லோடுக்கு அங்கே ஐநூறுரூவா ஆயிரரூவா கட்டி எடுத்துகிட்டு வரணும்.
ஆ. ஆ. ஓ, எடுத்துட்டு வந்து
ஆ காட்டில் பொறுக்கி எடுத்துகிட்டு வரணும், விவசாய காட்டில்.
ஓ, விவசாய காட்டில் ஏறிக்கிட்டு வரணும்.
ம்.
எடுத்துட்டு வந்துட்டு இங்கே இதை பார்ப்போம்.
ஆ பண்ணணும். ஆமாங்க ஆமாங்க, சரியான கடினமான வேலை, நிற்க முடியாது.
கொஞ்சம் கடினமான ஒரு வேலை தான் இல்லைங்களா? ஆ, ஆ, ஆ.
ம்.
எத்தனை பேர் வந்து இங்கே பணிபுரியுறீங்க?
ஒரு ஆறு பேர் செய்கிறாங்க வேலை.
ஆறு பேர் செய்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஸோ எப்படிங்க சம்பளம்லாம் எந்த மாதிரி ஏ- என்ன என்ன மாதிரி சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
சம்பளம் தாங்க, எல்லாத்துக்கும் சம்பளம் தாங்க. சம்பளம் எங்கேயும் கம்மி வேலைக்கு யார் வராங்க? எல்லாம் ஜாஸ்தியாக தான் வராங்க, எல்லாம் லாஸில் தான் போகுது.
ஆ. ஐயா. ஓ, அதான்.
செஞ்சாகணும், விடக்கூடாது இல்லைங்க தொழில்.
ஆ ஆ.
அதனால செஞ்சிட்ருக்குறோம் பாரம்பரியம்.
எத்தனை ஆண்டுகளா இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டுருக்கேன்.
முப்பது நாற்பது ஆண்டுகளா இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
இதே தாங்க, இதே தொழில் தான்.
ஓகே. இப்போ நீங்க எப்படிங்க பரம்பரை பரம்பரையா இந்த தொழில் தான்?
ம். ஆ பரம்பரை பரம்பரையாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ. இப்போ நீங்க வந்து அவருடைய சன்னுங்களா எப்படி?
இல்லை, நான் வண்டி ஓட்டுறேங்க. ஆ பிக்கப் நம்மளுது ஓடிட்டு.
வண்டி ஓட்டுறீங்க. ஓ. ஓ, ஓடிட்டு இருக்கீங்க. ஆனா இருந்தாலும் இந்த தொழில்ல நீங்களும் உள்ள இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ உள்ளே இருக்கிறேங்க.
ஓகே.
வணக்கங்க.
உங்க பேருங்க?
சசிகுமாருங்க.
ஆ, நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இப்போ சுண்ணாம்பு கலவாய் தாங்க சார்.
எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
அது இருக்குங்க. அத்தை ஒரு அறுபது வருஷம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அது போங்க பண்ண அவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த வேலை எப்படி இருக்கு?
வேலை கஷ்டம்தான், நீங்களே பார்க்குறீங்களேங்க.
ஆ, ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
ஆமாங்க. ஆனால் தூசி இல்லாமல் வேலைங்க.
ஆ. ஆ.
டாக்டர்கிட்ட வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் போயிட்டு வந்துடுவோங்க.
ஆ.
அவர் இப்போ ஹார்ட்டு பிரச்சனையாக வந்துருச்சுங்க அவருக்கு.
யாருக்குங்க? ஓனருக்கு.
ஆமாங்க, சகலப்படி தாங்க அவர்.
ஓ. ஓ ஓ.
அவருக்கு ஹார்ட்டு பிரச்சனையாக இருக்குங்க.
ஆ.
இப்போ வந்து இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு தான் இருக்கார்.
ஓ, எப்படிங்க தூசு அதிகமாக வரும்?
ஆ தூசி ஜாஸ்தி வரும், புகை இதெல்லாம் வருங்க.
ஆ.
கஷ்டப்படணுங்க, கஷ்டப்பட்டால் பலன்.
ஆ. காலைல வந்து என்னென்ன வேலை செய்வீங்க?
காலையில் வந்து இதே எப்பவும் போல தாங்க. சுண்ணாம்பு கரை சுந்த போடுவோம், சுண்ணாம்பு இழுத்து மறுபடியும் மேலே ஓட்டம் போடுவாங்க.
ஆ. ஆ.
அப்படியே நம்ம அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. எங்கள் எங்களுக்கெல்லாம் டைமே இல்லைங்க.
எவ்வளோ நேரம் வேலை செய்யணுங்க? ஆ.
சொந்த வேலை தானேங்க, அதனால் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆ. அம்மா உங்க பேருங்கம்மா? என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்கம்மா? என்ன வேலை இந்த பே வேலைக்கு பேர் என்னங்க?
இல்லை, இப்போ நீங்கள் கல்லு தான் உடைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, ஓடக்கல்
ஓ, இது எப்படிங்க நல்லா உடைச்சு
மேலே போகிறதுங்க.
மேலே போடுறது தான். எத்தனை வருஷமா இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கம்மா?
ஆனால் சின்னதுலேருந்து செய்கிறோம்.
எத்தனை, கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமா சொல்லலாங்களா? ஒரு ஐம்பது வருஷமா சொல்லலாமா?
அஞ்சு வயசுலேருந்து செய்கிறோம்.
இப்போ உங்களுக்கு வயசுங்கம்மா?
வயசு நாற்பத்தி ஏழு.
பா, அஞ்சு வயசுலேருந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ, இதே வேலை தான் வந்து தெரியாது.
ஓ, வேற வேலை எதுவும் தெரியாது இல்லைங்களா? ஓ, அப்படிங்களாம்மா? உங்க
உங்கள் வேளாங்கண்ணியில் ஒரு காலவாய் இருந்தது தெரியுங்களா?
தெரியாதுங்கம்மா.
வேளாங்கண்ணி அது எங்கள் கா உப்பு இல்லைங்க.
ஆஹா, தெரியாதுங்க.
அந்த கால்வாய் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு
ஆ, அப்படிங்களா? கையெல்லாம் அடிபடும் இல்லைங்களா இப்படியெல்லாம் பண்ண?
எல்லாம் பண்ணுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது?
ஓ,
ஒருத்தங்கிட்ட கூலிக்கு போனால் நம்ம செய்யறது இல்லைங்க.
சரி, அந்த மாதிரி தான் இல்லைங்களா?
ஒரே வேலை தாங்க, அதே மாதிரி தான்.
சரி. ஓ, சரிங்க சரிங்கம்மா. உங்கள் பேருங்கய்யா?
ராமசாமி.
எத்தனை ஆண்டுகளா இது பண்ணிட்டு இருக்கீங்கய்யா?
அது ரொம்ப நாளுங்க.
ஆ ஆ
தாளைக்கட்டை ரெண்டு ரெண்டாவது தாளைக்கட்டை.
ரெண்டாவது தலைக்கட்டு.
ம்
அப்பா தாத்தா பாட்டன்லாம் இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆமாங்க
ஓ, இந்த வேலை போய் செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்குங்களே.
ஆமாங்க. என்ன பண்ணுறது?
உங்களுக்கு சொன்னாருங்க அவரு, உங்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் இருக்கீங்க அப்படின்ட்டு.
ம் என்ன பண்ணுறதுங்க அப்புறம்
ஆ, இது விட முடியாது இல்லைங்களா இந்த தொழிலை?
இது எப்படி விட முடியும்?
ஆ
எப்படிங்க சாப்பிட்றது?
ஆ, எப்படிங்க உங்க குழந்தைகளும் இதே தொழிலை கண்டு கற்றுக்க போறாங்களா இல்லை விட்டுருவாங்களா ஐயா?
செய்வாங்க, கற்றுட்டு செய்வாங்க.
செய்வாங்க. அவங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஏன்னா இதுக்கு மேலே எல்லாம் இந்த தொழிலை பண்ணுறதுக்கு ஆளுகளே இல்லை.
இல்லைங்க.
உங்களுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு நீங்கள் ஒரு உற்ற நண்பராக தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
காலேஜ் போயிட்டு வந்து வேலை செய்வோம்.
எத்தனை நேரம் இதுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்குவீங்க ஐயா இந்த வேலை செய்யறதுக்கு?
நாங்கள் எப்பவுமே அதாங்க, இப்போ நேரமே கிடையாதுங்க.
கால நேரமே இல்லை, அதாவது ஒரு ரெஸ்டே இல்லாமல் தான் ஓடிட்டு இருக்கீங்க.
ஆ எங்கே போய் ஆமாங்க.
ஓகே.
சும்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, சாப்பிட வேண்டியது, உட்கார வேண்டியது, அப்புறம் வந்து செய்ய வேண்டியது.
ஆ, ஓ,
சொந்தமாக சொந்த ஆளுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க.
சொந்த ஆள்.
இந்த ரோட்டில் ஒரு சூளை இருக்குல்ல, இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு அங்கிட்டு.
அது அவரு தாங்க, இவரு தாங்க.
அதுக்காங்கிட்டு நாம அங்கே ஓட்டுறது இல்லைங்க.
அது நம்மளுது தானுங்களா ஐயா? கால்வாயுடைய Contact No.
ம் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி எட்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ரெண்டு.
ஆ ஆ ஓகே. இது இந்த கா கால் பண்ணால் யாராவது எங்களுக்கு தேவைன்னா கூட இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ ஆ அவர் கூப்பிட்டிங்கன்னா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்.
இது வந்து சுண்ணாம்பு கால்வாயில் சுண்ணாம்பு எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பல மனிதர்களையும் பல தொழில்களையும் நம்ம சேனல் வழியாக பெற தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.